கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய எழுபத்தி மூன்றாவது நாளையொட்டி இன்னைக்கு எழுபத்தி மூணு இணையர்களுக்கு உங்களுடைய முன்னிலையில் உங்களுடைய இல்ல திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றேன் இந்த திருமணம் மட்டுமல்ல கழகத்திற்காக உழைத்திருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு மகளிருக்கு இன்னைக்கு இரு சக்கர வாகனங்களையும் நம்முடைய அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் வழங்கியிருக்கின்றார் அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் மிக மிக முக்கியமான நிகழ்ச்சி கழக தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடக்கின்ற முதல் நிகழ்ச்சி நம்முடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் தலைவருடைய பிறந்த நாளை சிறப்பாக நடத்துவார் அதில் இன்னைக்கு தொடக்கமே மிகச் சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான திருமண நிகழ்ச்சியாக நடத்தி காட்டிருக்கிறார் அதற்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் சேகர்பாபு அவர்களை அறநிலையத்துறை அமைச்சரா இல்லை அன்பு நிலையத்துறை அமைச்சரா அப்படின்னு கேட்பது உண்டு அந்த செய்ய சந்தேகம் வருவதுண்டு அதெல்லாம் மீண்டும் நிரூபிக்கின்ற வகையில் இன்னைக்கு எழுபத்தி மூன்று ஜோடிகளுக்கு சிறப்பான வகையில் இந்த திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறார் அரசியலாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் இரண்டுலையுமே அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருபவர் அதனால்தான் தலைவர் அவர்கள் அவரை அடிக்கடி சேகர்பாபு அல்ல நீ செயல்பாபு என்று புகழ்ந்து பேசுவார் இன்றைக்கு அவருடைய தொகுதியில் மட்டுமல்ல அவருடைய மாவட்டத்தில் மட்டுமல்ல இன்று அவருடைய துறையில அறநிலையத்துறையில பல்வேறு சாதனைகளை ஏராளமான சாதனைகளை செஞ்சு வந்துட்டு இந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் நம்முடைய அரசு சார்பாக ஐயாயிரம் கோயில்களுக்கு குடமுழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது எந்த ஆட்சியிலும் செய்ய செய்யாத சாதனை ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு துறை சார்பாக மூவாயிரம் திருமணங்களை அண்ணன் அவர்கள் நடத்தி வச்சிருக்கிறார் பல்வேறு சாதனைகளை நான் இன்றைக்கு கொண்டே போகலாம் அரசியல் பணியாக இருக்கட்டும் கட்சி பணியாக இருக்கட்டும் மக்கள் பணியாக இருக்கட்டும் எப்பொழுதுமே மக்களோடு மக்களாக கனெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் தான் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கொரோனா காலமாக இருந்தாலும் சரி மழை வெள்ளம் மாதிரி பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி களத்தில் இறங்கி என்றைக்கும் மக்களோடு நின்று மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடன் செஞ்சு கொடுப்பவர் அன் திரு சேகர்பாபு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பயிற்சி வகுப்புகள் கல்வி மட்டுமல்ல மகளிருக்கு வேலை வாய்ப்பு வருகின்ற திறன் பயிற்சி இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் செய்து வருகின்றார் இன்றைக்கு தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மட்டுமல்ல தீபாவளி பொங்கல் ரம்சான் கிறிஸ்துமஸ் இப்படி எல்லா பண்டிகையும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி அதை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்யக்கூடியவர் அன்பர் அன்ப அன்பண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் அதோடைய தொடர்ச்சிக்காக இன்னைக்கு கழகத்திற்காக வைத்த எழுபத்தி ஆறு மகளிருக்கு டூ வீலரும் கொடுத்திருக்கின்றார் இங்க இருக்கக்கூடிய புதுமண இணையர்கள் தம்பதிகள் அவங்களுடைய உறவினர்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுடைய எல்லாம் இன்னைக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு நான் கலைவாணர் ரங்கத்தில் எத்தனையோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனா இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு கூட்டத்தை நான் இதுவரைக்கும் கலைவாணர் ரங்கத்தில் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது உங்களை நிறைய பேர் நைன்டி இருப்பீங்க கீழே மேடல் இருப்பாங்க நம்புறேன் அவர் உட்கார்ந்தோன்னு என்னுடைய பக்கத்தில் இருக்க ரெண்டு தம்பதிகளுக்கு தாலை எடுத்து கொடுக்கும்போது கேட்டேன் முகத்தில் கூடுதல் மகிழ்ச்சி இருந்தது டவுட் வந்துச்சு கேட்டேன் இந்த தம்பி காதல் திருமணமா இல்லை அரேஞ்சு மேரேஜான்னு கேட்டோன்னே ஒரு பையன் சொன்னாப்புல அண்ணா காதல் திருமணம் தான் அப்படின்னாப்புல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்க எத்தனை வருஷம் லவ் அப்படின்னு கேட்டேன் ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேனே அப்படின்னு சொன்னவள அது ஒரு இன்னொரு தம்பதியும் கேட்டேன் என்னம்மா காதல் திருமணமா அரேஞ்ச் மேரேஜ் என்ன அப்படின்னா இல்லைன்னா காதல் திருமணம் இப்போ அரேஞ்ச் மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இந்த அனைத்தரும் இந்த மாதிரி பாதிக்கும் மேற்பட்ட ஒரு காதல் திருமணமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் காதல் திருமணம் கை தூக்குங்க அதான் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் இங்க காதல் திருமணம் தான் கூடுதல் மகிழ்ச்சியா என்னக்கும் காதல் திருமணம் தான் காதல் திருமணம் இருக்கிறது ரொம்ப கஷ்டமான திருமணம் முதல்ல காதலன் காதலியவோ இல்ல காதலி காதலன் கிட்டயோ காதலை சொல்லணும் அதுக்கு பெரிய தைரியம் வேணும் அதுக்கு நம்மளை தயார்படுத்திட்டு சொன்னோட இவ்வளோ ஈஸியா சொல்லிடுறோம் அதை விட ஒத்தரை ஒருத்தர் ஒத்துக்கு வைக்கணும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் இல்லை நடந்துக்கிற மாதிரி நடிக்கணும் நான் உங்களுக்கு சொல்லலை அதன் பிறகு கஷ்டப்பட்டு சம்மதத்தை வாங்கினாலும் அப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மாவா இல்லை பையனுடைய அப்பா அம்மா அவங்களுடைய சம்மதத்தை வாங்கணும் அதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும் ரொம்ப காலமாகும் வருஷ கணக்காக ஆகும் அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அது பிறகு அவங்க சம்பாதிச்சாலும் குடும்பத்துல இருந்து புதுசாக ஒருத்த வருவான் பையனோட பெரியப்பா பொண்ணோட மாமா பொண்ணோட பையன் அப்படி அவங்களையெல்லாம் சமாளிக்கணும் அப்படியெல்லாம் இவ்வளவு பெரிய தடங்களை எல்லாம் கடந்து இன்னைக்கு இவ்வளவு இணையர்கள் இன்னைக்கு திருமணத்துக்கு வந்து நம்முடைய சேகர் பாபன் அவர்கள் நடத்தி வச்சிருக்கிறாங்க நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இன்றைக்கி மகிழ்ச்சியோடு எப்படி இருந்திருக்கீங்களோ இணையர்களாக எப்படி இணைஞ்சிருக்கீங்களோ நீங்கள் மட்டும் இல்லை இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுடைய உற்றார் உணவர்கள் உறவினர்கள் பெற்றோர்கள் அவங்களும் இன்றைக்கி மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறாங்க போல் எப்பொழுதுமே இதே மகிழ்ச்சியோடு இந்த இணையர்கள் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்தி கொண்டு உங்களுக்கு மிகப்பெரிய எல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல ஏற்கனவே மூணு வருஷம் கஷ்டப்பட்டுருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டுக் விட்டு கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் விட்டு கொடுத்து எதுக்கு உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாதோ அதற்கு தைரியமா சண்டை போட்டு அந்த உரிமையை விட்டு கொடுக்காம தன்மானத்தோடு சுயமரியாதையோடு ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ள வேண்டும் வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் நம்முடைய முதலமைச்சர்கள் கழகத் தலைவர் அவர்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைப்பாங்க எந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் நானும் அதே வேண்டுகோள் தான் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி அதற்கு அழகான ஒரு தமிழ் பெயரை நீங்கள் சூட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு அண்ணன் சேகர்பாபு அவருடைய இந்த மக்கள் பணி கழகப் பணி மேன்மேலும் தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததற்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்